என்னதான் மற்ற டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லர்ஸை மாதிரி நிறைய மசில் மாஸோட பார்க்க பிரம்மாண்டமாக ஜைஜாண்டிக்காக இல்லாமல் குள்ளமாக நார்மலான ஒரு ரெஸ்லராக இருந்திருந்தாலும் ரே மிஸ்டீரியோ இந்த உலகத்தில் இருக்கிற பல கோடி ரசிகர்களை தனக்கு சொந்தமாக்கிக்கிட்டாரு. ரே மிஸ்டீரியோ இந்த அளவு பிரபலமாக மிக முக்கியமான ஒரு காரணம் அவரோட ஃபினிஷரான சிக்ஸ் ஒன் நைன் தான். ஆனால் இந்த சிக்ஸ் ஒன் நைனை ரே மிஸ்டீரியோ முதல் முறையாக எப்படி கண்டுபிடிச்சாரு, அதுக்கு அவருக்கு யார் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ரே மிஸ்டீரியோ டியூவானாங்கிற இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங் கம்பெனில ஒரு மேட்ச் நடந்துட்டு இருக்கிறத பாக்குறதுக்கு போறாரு. அதுல ஒரு மேட்ச்ல சூப்பர் ஆஸ்ட்ரோ அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் வேகமா ஓடி வந்து ரெண்டு ரோப்புக்கு நடுவுல சுத்திட்டு ஒரு சூப்பரான ட்ரிக்கை பண்றதை கவனிச்சாரு. ஆனா சூப்பர் ஆஸ்ட்ரோ ஜஸ்ட் ரசிகர்களை என்டர்டெயின் பண்றதுக்காக ரெண்டு ரோப்புக்கு நடுவுல அப்படியே சுத்திட்டு போய் நிப்பாரு. அவர் எந்த ஒரு மூவையும் போட மாட்டாரு. அதே மாதிரி ஜப்பான்ல நடந்த இன்னொரு ரெஸ்லிங் மேட்ச்ல டைகர் மாஸ்க் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லரும் இதே மாதிரி சிமிலரான ஒரு மூவை பண்றதை ரே மிஸ்டீரியோ கவனிச்சாரு. இந்த டைம்ல ரே மிஸ்டீரியோட நண்பரா இருந்த டேமியன் சிக்ஸ் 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 அப்படின்னு அழைக்கப்பட்ட ரெஸ்லர் ரே மிஸ்டீரியோ கிட்ட நீ ஏன் இந்த மாதிரி ரெண்டு ரோப்புக்கு நடுவுல சுத்திக்கிட்டு ஒரு மூவை உருவாக்க கூடாது அப்படின்னு ஐடியா கொடுத்தாரு. அப்பதான் ரே மிஸ்டீரியோவுக்கு ஆப்பனண்ட ரெண்டாவது ரோப்ல படுக்க வச்சுட்டு ரோப்புக்குள்ள சுத்தி அவங்க முகத்துல கிக் பண்ணா அது பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துச்சு. அன்னைக்கு ரே மிஸ்டீரியோ ரிஹர்சல்ல ட்ரை பண்ணது மூலமா உருவான மூவ் தான் அது.